அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டோட அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் நீங்க யாரை கேட்டிருந்தாலும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இங்க திமுக ரொம்ப பலமா இருக்காங்க, ஆளும் கட்சியா இருக்காங்க, கூட்டணி கட்சி பலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமா இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி அதிமுக வந்து அவங்க கட்சிக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருக்காங்க, மக்கள் பிரச்சனைக்கே வரல அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. பட் இப்போ இந்த லாஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸ்க்குள்ள இந்த அரசியல் களம் எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, திமுக அதிமுகக்குள்ள என்ன நடக்குது, அதிமுக எந்த அளவுக்கு எழுச்சி பெறுது, அதிமுகக்குள்ள என்ன பிரச்சனையை நம்ம உண்டாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலைகள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அதிமுகவிலிருந்து வெளியில வந்த வெளியேற்றப்பட்ட துரோகிகள் இருப்பாங்கல்ல, சோ அவங்கள வச்சு கட்சிக்குள்ள ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்தலாமா அப்படின்னு ஒரு டீம் போட்டு வேலை அப்படிங்கிறது செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்பா திடீர்னு எப்படி அதிமுகவுக்கு இந்த எழுச்சி இந்த 3-4 மாசத்துல அப்படின்னா, ஃபர்ஸ்ட் காரணம் அது வந்து திமுகவுடைய ஆட்சியில நடக்கக்கூடிய கொடுமைகள் தான். நம்ம என்னதான் அதிமுக வந்து வேலை செய்யுது அப்படின்னு சொன்னா கூட ஃபர்ஸ்ட் திமுக மேல இருக்கக்கூடிய பார்வை அதிமுக மேல மக்களுக்கு திரும்புது அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் திமுக தான். அவங்க கொடுக்கக்கூடிய கொடூரமான மோசமான சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கஞ்சா போதை அப்படின்னு நம்ம என்ன பிரச்சனை வேணாலும் சொல்லலாம் தமிழ்நாட்டுல இருக்கா அப்படின்னு இருக்கு. சோ அந்த ஆட்சி இருக்கப்பவே யாருக்காவது இன்னொரு ஆப்ஷன் இருக்காதா அப்படின்னு பொதுவா மக்கள் தேடுவாங்க. அப்படி தேடிட்டு இருந்த டைம்ல தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தரப்புல இருந்து எழுச்சி பயணம் அப்படிங்கிறத ஜூலை 7ஆம் தேதி தொடங்கினாங்க அப்படின்னு நினைக்கிறேன். தொடங்குறப்போ அது தொடங்கப்பட்டப்போ எனக்கு வந்து பெருசா எதிர்பார்ப்புலாம் இல்லை. என்னடா அது திமுக அங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு மீடியா பேசுறாங்க, அதிமுக சும்மாவே இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் அதை பார்த்தேன். பட் கோயம்புத்தூர்ல தொடங்கினப்பவே கூட்டம் அப்படிங்கிறது நான் எதிர்பார்த்ததை விட, நான் சொல்ல முடியாது, திமுக ஒட்டுமொத்த மீடியாக்கள் எதிர்பார்த்ததை விட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட்டம் அப்படிங்கிறது அதிகமா இருந்தது. என்னப்பா அது பெரிய கூட்டமா அப்படின்னா, உண்மையாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு கூடினது அது வந்து மிகப்பெரிய கூட்டம் தாங்க. ஒரு விஜய் வரார் அப்படின்னா அவருக்காக கூடுற கூட்டம் அப்படிங்கிறது வேற, இல்ல இங்க திமுக ஒரு கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா அவங்க கூட்டுற கூட்டம் அப்படிங்கிறது வேற. அவங்க ஆளும் கட்சி எல்லாரையும் அடிச்சு பிடிச்சி கூப்பிட்டு வந்து கூட்டத்துல உட்கார வச்சிருவாங்க. விஜய் அப்படின்னா அவர் சினிமாவில் இருந்தவர், ஒரு பெரிய நடிகரா இருந்தவர். ஸோ அவரை பார்க்கறதுக்காகவே அவர் வந்து திருச்சியில வந்து சுற்றுப்பயணம் வரலாம், ஆனா அங்க ராமநாதபுரத்துல இருந்து பார்க்கறதுக்கு இங்க ஆள் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு கூடுற கூட்டம் அப்படிங்கிறது வேற. பட் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூடுற கூட்டம் அப்படிங்கிறது வேற. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு நபர், சாதாரண ஒரு விவசாயி, இதுக்கு முன்னாடி விவசாயி இன்னும் தன்னை வந்து ஒரு விவசாயியா தான் ஒரு அடையாளப்படுத்திக்கிறாரு. பட் எல்லாரும் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, முத நாளுங்கிறதுனால இந்த கூட்டம் வந்துருச்சு, போக போக குறைஞ்சிரும். எப்பொழுதுமே ஒரு தலைவர் வந்து அடிக்கடி மக்களை சந்திக்கிறாங்க அப்படின்னா மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். அதுக்காகவே அடிக்கடி சந்திக்க மாட்டாங்க. இப்ப விஜய்லாம் எதுக்கு டெய்லியும் சந்திக்காம வாரம் ஒரு முறை சந்திக்கிறார் அப்படின்னா அந்த கூட்டத்தை தொடர்ச்சியா காட்டணும், விஜய்க்கு ஒரு மாசு இருக்கு அப்படிங்கிறத காட்டணும். ஸோ பொதுவா தலைவர்கள் வந்து அடிக்கடி சந்திக்க மாட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி சந்திக்க போறாருல, இருக்கக்கூடிய 234 தொகுதிக்கு சுற்றுப்பயணம் போக போறேன்னு சொல்றாருல, அப்பனா போக போக கூட்டம் குறைஞ்சிரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அது இயல்பா நடக்கக்கூடிய விஷயம் தான். பட் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கூட்டம் ஒவ்வொரு சுற்றுப்பயணம் ஒவ்வொரு நாளும் போவும் கூட்டம் அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்கறதை விட அதிகமா வர ஆரம்பிச்சது. மக்கள் எதிர்பார்க்கறதெல்லாம் விடுங்க, மக்களோ மீடியாவோ எதிர்பார்க்கறதெல்லாம் விடுங்க, அதனால ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனா திமுக எதிர்பார்க்கறதை விட கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அது பெரிய கூட்டமா அப்படின்னா கூட்டம் தான். அந்த அளவுக்கு திமுக ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பாங்கல்ல, இந்த அளவுக்கு கூட்டம் வருது அப்படின்னா இந்த அளவுக்கு மக்களுக்கு திமுக ஆட்சி மேல எதிர்ப்பு இருக்கு அப்படின்னு கணக்கு போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அந்த கணக்கு கூட ஒப்பிட்டு பாக்குறப்போ அந்த கூட்டம் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிகமா இருந்திருக்கு. சோ நான் கூட கடைசியா ராசிபுரம் தொகுதி அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ராசிபுரத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறப்போ அந்த கூட்டத்தை பார்த்துட்டு உண்மையாலும் அதிமுக வந்து இன்னும் அந்த உயிர்ப்போட தான் இருக்கு. எடப்பாடி பழனிசாமிய அந்த கட்சி தொண்டர்கள் வந்து முழுசா நம்புறாங்க அப்படிங்கிறத அந்த கூட்டத்தை பாக்குறப்பவே என்னால புரிஞ்சிக்க முடிஞ்சதுங்க. அவ்வளவு கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம். ஒரு ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு மீட்டிங் நடத்தினாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு கூட்டம் இருந்திருக்குமோ, அதிமுகவுல எம்ஜிஆர் அவர்கள் அவங்க காலகட்டத்தில் ஒரு கூட்டம் நடத்தினாங்கன்னா எந்த அளவுக்கு கூட்டம் இருந்திருக்குமோ அந்த அளவுக்கு கூட்டம் அப்படிங்கிறது அந்த ராசிபுரம் அந்த பகுதியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தின கூட்டத்துல இருந்தது. நானே பார்த்து பிரமிச்சு போனேன். திமுக என்ன பண்றாங்க அப்படின்னா, அதிமுகவிலேருந்து வெளியேற்றப்பட்ட துரோகிகள் இருப்பாங்கல்ல, அவங்கள கையில எடுத்து நீ வா, நீ என் பக்கம் வா, நான் உனக்கு தட்டி கொடுக்குறேன், நீ கேட்கிற பொட்டிலாம் கொடுக்குறேன், நீ இதை மாதிரி பிரச்சனையை கிரியேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகக்குள்ள பெரிய அளவு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நபர்கள் திடீர்னு sengottaiyan வந்து கோச்சிக்கிறதும், திடீர்னு டிடிவி வந்து மீடியாவில் வந்து ஆக்டிவா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அதிமுகவையும் விமர்சிச்சு பேசுறதும், இது எல்லாமே பின்னாடி இருந்து திமுக இந்த விஷயத்தை புஷ் பண்றாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி திமுக இந்த மாதிரி வேலையை செஞ்சிருப்பாங்களா அப்படின்னா செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு முழு மனசு அப்படிங்கிறது இருந்தது, நாம தான் இங்க 26 அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. பட் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் கிடைக்கக்கூடிய அந்த வரவேற்பு, மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த எழுச்சை பார்த்துட்டு ஏதாவது பண்ணணும், அதிமுகவை ஏதாவது பண்ணணும், எடப்பாடி பழனிசாமி அந்த போயிட்டே இருக்கார்ல, அவருடைய பயணம் எல்லாமே அப்படியே தொடர்ச்சியா வெற்றிகரமா போயிட்டே இருக்குல்ல, சோ அதை இங்க ஒரு முட்டுக்கட்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மன ரீதியா அவருக்கு ஏதாவது பிரச்சனையை உண்டாக்கலாம், இதை மாதிரி கட்சிக்குள்ள இந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு வந்தா எங்கடா நம்ம சுற்றுப்பயணம் போறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் யாருக்கா இருந்தாலும் வரும்ல. சோ அதை மாதிரி ஒரு சைக்காலஜிக்கல் அந்த பிரச்சனையை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி திமுக முடிஞ்ச அளவுக்கு வேலை அப்படிங்கிறத செஞ்சிருக்காங்க. பட் என்ன அப்படின்னா, இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணியில இருக்கிறதுனால, அமித்ஷா எடப்பாடி பழனிசாமிக்கு துணையா இருக்கிறதுனால திமுக என்ன கேம் பிளான் பண்ணாலும் ரெட்டை உங்களை விட்டு போயிடும் தெரியுமா எலெக்ஷன் டைம்ல, நீங்க பொதுச் செயலாளரே கிடையாது தெரியுமா அப்படின்லாம் சொல்லி திமுக யாரை விட்டு பேச வச்சாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா அப்படிங்கிற ஒரு நபர், ஒரு நட்சத்திரம் வந்து இங்க ஒரு பெரிய நம்பிக்கையா இருக்கிறதுனால இப்போ அதிமுக பலமான கட்சியா மாறிட்டு இருக்கு, மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் காலகட்டத்தில் எப்படி அதிமுக அப்படின்னா எப்படி ஒரு பலமான கட்சி, தமிழ்நாட்டில் திமுக விட அதிமுக தான் பலமான கட்சி, அது தெரியும். பட் அதுக்கப்புறம் ஒரு 8 வருஷம் ஆகுது, 8-9 வருஷம் ஆகுது ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம். ஸோ அதுக்கப்புறம் திரும்ப ஒரு வீழ்ச்சியை கண்டு இடையில வந்து ஒரு பெரிய அப்படியே இறக்கம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்ப திரும்ப அதிமுக பெரிய அளவுல எழுந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது நம்ம எப்படி புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா, திமுக இங்க நடந்துக்கிற விதம், பயம் வந்துருச்சுன்னா ஒரு மனுஷன் அவனுடைய மேனரிசத்திலேயே நம்ம புரிஞ்சிக்க முடியல, இவன் பயந்துட்டான்ப்பா, இவன் அதனாலதான்ப்பா இந்த வேலை காட்டுறான், இந்த வித்தை திடீர்லாம் காட்டுறான், இப்ப கரூர்ல வந்து முப்பெரு விழா போட்டுன்னு அவ்வளவு கூட்டம் காட்டுறான் பாருன்னு காட்டுறான், இன்ஃபுளுசர்ஸை வச்சு இங்க இவ்வளவு கூட்டம் கூடிடுச்சு, 1 லட்சம் பேர் உட்காந்துருக்காங்க, வெளியில 1.5 லட்சம் பேர் நிக்கிறாங்க அப்படின்லாம் அவங்க செய்யறாங்க, இந்த வித்தையை காட்டுறாங்க அப்படின்னா எதுக்காக அப்படின்னு நம்மளாலேயே புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அரசியல் களம் அப்படிங்கிறது இப்போ இந்த நேரத்துல இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றேன். திமுக இதை விட பெரிய ஸ்டண்ட் அப்படிங்கறத கூட இன்னும் 2-3 மாசம் கழிச்சு பண்ணலாம். இங்க எப்போ மாறும், எப்போ அது அரசியல் களம் ஏறும் இறங்கும்னே சொல்லவே முடியாது. பட் மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் விஜய் வந்து அவருடைய சுற்றுப்பயணம் அப்படிங்கிறத சுத்திக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி சைட்ல இருந்து யாருமே இங்க எடுத்து வைக்காத அரசியல், மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, தண்ணீருக்கு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் இந்த நிலத்துல யாரும் எடுத்து வைக்காத ஒரு அரசியலை வச்சு நகர்ந்துட்டு இருக்காங்க. சோ இப்போதைக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நாங்க தான் அசுர பலம் அப்படின்னு இருந்த திமுக இப்போ வீழ்ச்சி காண ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய எழுச்சி, இன்னொரு பக்கம் சீமான் அவர்களுடைய எழுச்சி, இன்னொரு பக்கம் விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் அப்படின்னு இந்த களம் மாறிட்டு இருக்கு. சோ இதுதான் பார்க்கறதுக்கு உண்மையாலுமே இன்ட்ரெஸ்டா இருக்கு. எல்லா எதிரிகளும் சமமா இருந்து சண்டை போட்டாதானே யாரு ஜெயிப்பா அப்படிங்கிற எண்ணம் வரும். யாருமே இல்லாம ஒரு எதிரி ரொம்ப பலமா இருப்பான், மற்ற எதிரி எல்லாம் பலம் இல்லாம இருப்பாங்க அப்படின்னா அது சண்டையாவே நம்ம பார்க்க முடியாது. சோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நம்ம சேனல்ல எடுத்து நம்ம விவாதிப்போம். அதுக்கெல்லாம் நீங்க பண்ண வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.